வணக்கம், என் பேர் மணி. நான் திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன். ஒரு லாஸ்ட்டு ஃபோர் இயராக வந்து எனக்கு கொஞ்சம் நெக் பெயின், அப்புறம் வந்து பேக் பெயின் இருந்தது. ஸோ அதுக்காக இங்கே வந்து கான்டாக்ட் பண்ணியிருந்தேன். ஸோ எனக்கு இயர்லியராக என்ன எக்ஸ்பீரியன்ஸ்னால், என்னோடய வீட்டிலேருந்து என்னோடய அம்மாவை வந்து இங்கே ட்ரீட்மெண்ட்டுக்காக அனுப்பியிருந்தோம் ஆல்ரெடி. அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு நீ பெயினுக்காக வந்திருந்து நல்ல ஒரு ரிசல்ட் கிடச்சிது. ஸோ அதோட எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா, சரி ஓகே, நிறைய இடத்துல நானும் காமிச்சிட்டே இருந்தேன் பேக் பெயினுக்காக. ஸோ எங்கேயும் சரியான முறையில் வந்து ஒரு தீர்வு இல்லாதனால நான் டேரெக்டாக அம்மாவுடைய ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு கிடச்சதுனால நான் இமீடியட்டாக இங்கேயே வந்து இவங்கள்ட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கியிருந்தேன். ஸோ நல்லா ஒரு ஒன் வீக்காக இப்போது ட்ரீட்மெண்ட் எடுத்தோம். ஸோ வந்ததுக்கு வந்து ஆல்மோஸ்ட்டு நல்லபடியாக எனக்கு வந்து பேக் பெயின் எல்லாம் ரெடியூஸ் ஆகிருக்கு. ப்ளஸ்ஸு வந்து நல்ல என்டையர் பாடியே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஆக்டிவ் ஆக்டிவ்னஸ் கிடச்சிருக்கு. ஸோ முன்னாடி இருந்த ஒரு ஃப்ரீனஸ் இல்லாமல் இருக்கும், ஒரு டென்ஷனாக இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனில் இருந்தது. ஸோ இப்போது கொஞ்சம் நல்ல ஒரு ரிலாக்ஸ் ஆகிருக்கு. அது போக இப்போ இங்கே உள்ள இந்த ஹாஸ்பிட்டாலிட்டி, அதுக்கப்புறம் அவங்களுடைய சர்வீசஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா வந்து நல்லாவே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் மந்த் பிஃபோர் வந்து அம்மாவுக்காக இங்கே வந்திருந்தது. அப்புறம் நான் இப்போ எனக்காக வந்திருக்கேன் இங்கே. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா அப்பவும் சரி இப்போவும் சரி ஒரு ஒரு பெரிய ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் லெவலில் தான் வந்து இந்த ட்ரீட்மெண்ட், அப்புறம் வந்து அவங்களுடைய சர்வீசஸ், அப்புறம் பர்டிகுலர்லி இங்கே உள்ள இந்த ஃபுட்டு ப்ரொவைடிங், இதெல்லாம் வந்து எப்படி நம்ம இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்களுக்கு எந்த மாதிரியான ஸ்பெஷலாக ஃபுட்லாம் கொடுக்கணுமோ அந்த மாதிரியெல்லாம் கரெக்டாக செலக்டடாக ஃபுட்டெல்லாம் வச்சு கொடுக்குறது, அப்புறம் வந்து ரூம் அரேஞ்ச்மெண்ட்ஸு. ஸோ ஓவரால் பார்த்திங்கன்னா வந்து நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அது போக வந்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐம்பது அறுபது வருஷமாக இவங்களுடைய சர்வீசஸ் வந்து இங்கே இருந்துகிட்ருக்கு. அதுவும் தெரியும். ஏன்னா இவங்களுடைய ஹிஸ்ட்ரி எனக்கு மோஸ்ட்லி வந்து நிறைய இடத்துல நான் கேள்விப்பட்டிருக்கேன், பார்த்துருக்கேன். ஈவன் என்னோடய இன்னொரு ஃப்ரெண்டு மூலியமாக தான் அம்மாவுக்கு இங்கே காமிக்க வந்தோம். ஸோ அவரு அவரும் வந்து எனக்கு நல்ல வந்து ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவர்கிட்டையும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் கேட்டிருந்தேன். நான் நானே ஒரு செப்பரேட் ரிவ்யூலாம் ரெண்டு மூணு இடத்துல ரிவ்யூ பண்ணிட்டு தான் அப்புறம் வந்து டிசைட் பண்ணோம், ஓகே will move to ஹியர்னு சொல்லி. அது அதே மாதிரி நம்ம நினச்ச மாதிரி நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இங்கே டாக்டர் அவருங்க பிரேம்ஜி, அப்புறம் சரிதா மேம், அப்புறம் வந்து ராதாகிருஷ்ணன் சார், இவங்க எல்லாருக்குமே வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து மெயின் thanks சொல்லணும். ஏன்னா நாலு வருஷமாக நாலு வருஷத்துக்கும் கொஞ்சம் கூடுதலாக ஆயிடுச்சு இந்த மாதிரி ஒரு பேக் பெயின். இப்படி நான் உட்காந்துருக்கிற பொசிஷன்லேயே இருக்க முடியாது, நேராக உட்காந்துருக்க முடியாது. எனக்கு ஒர்க்கிங்கும் வந்து சிட்டிஸாக உட்காந்து தான் பண்ணுறோம். பட் இருந்தாலும் அதிகமாக உட்கார முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பெயின் கூட்டிகிட்டே இருக்கும். ஸோ இப்போது ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் ஹவர் இப்படியே உட்காந்துருந்தாலும் எந்த மாதிரியான ஒரு பெயினெல்லாம் இல்லாத அளவுக்கு நல்லா ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஒரு பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லலாம். Okay, thank you.